அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வபஅத். அன்புக்கினியவர்களே, இந்த காணொலியை நான் ஒரு விழிப்புணர்வுக்காக பதிவு செய்கிறேன். இந்த காணொலியுடைய இறுதி வரை இன்ஷா அல்லாஹ் பாருங்கள். இந்த காணொலியின் வழியாக, இந்த வீடியோவின் வழியாக ஒருவருடைய உள்ளம் நேர்வழியில் திருப்பப்பட்டாலும் அது மிகப்பெரும் வெற்றி தான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உள்ளத்தை நேர்வழியில் உறுதியாக்குவானாக. அன்பானவர்களே, இந்த உலக வாழ்க்கை யதார்த்தத்தில் மிக மிக சுருக்கமான ஷார்ட் லைஃப். இந்த உலகத்தில் நாம் நினைச்சதெல்லாம் நடக்க போகிறதில்ல. இந்த உலகத்தில் நாம் நீண்ட ஆயுள் வாழ்வுன்னு நினைக்கிறோம், முடியறதில்லை. இந்த உலகத்தில் ஆரோக்கியத்தோடு, எப்பொழுதும் ஆரோக்கியத்தோடும் இளமையோடும் வாழணும்னு நினைக்கிறோம், முடியறதில்லை. இந்த உலகத்தில் நாளை நான் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு பிளான் பண்ணி நாம் நினைச்சாலும் நாளை நாம் இருப்போமாங்கிறது தெரியாது. அப்படியான ஒரு டெம்பரரி லைஃப் தான், ஒன்றுமே இல்லாத ஒரு அற்பமான வாழ்க்கை தான். ஃபலா தகுர்ரன்னக்குமுல் ஹயாத்து துன்யா, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான். இந்த உலக வாழ்க்கை, நிரந்தரமற்ற இந்த உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றி விட வேண்டாம். இந்த உலக வாழ்க்கைக்கு பின்னாடி நீங்க போகாதீங்க. மறுமை என்கின்ற ஒரு வாழ்க்கைக்காக உங்களுடைய வாழ்க்கையை தயார் செய்து கொள்ளுங்கள். இந்த உலகத்தை முதலீடாக எடுத்துக்கொள்ளுங்கள் மறுமைக்காக, சொர்க்கத்துக்காக என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திரும்பி திரும்பி மீண்டும் மீண்டும் குர்ஆன்ல குறிப்பிடுகின்றான். அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாழ்நாள் முழுவதுமாக இப்படியான அட்வைஸை செஞ்சுட்டே இருந்தாங்க. அப்படியாக சஹாபாக்கள் அந்த உபதேசத்தை கேட்டு பக்குவம் அடைந்தாங்க. அப்போ இந்த உலக வாழ்க்கைங்கிறது சுருக்கமானது, இந்த உலக வாழ்க்கைங்கிறது அழியக்கூடியது, இந்த உலக வாழ்க்கைங்கிறது ஒன்றுக்கும் ஆகாத ஒன்று என்பதை நாம் குர்ஆனின் வழியாகவும் சுன்னாவின் வழியாகவும் புரிந்து கொண்டோம். அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மரணத்தை பற்றி பேசுகின்றான். ஒரு சில பேருக்கு மரணம்ங்கிறது வழி தரக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஒரு சில பேருக்கு மரணம் என்பது இன்பமான ஒன்றாக இருக்கும். யாருக்கு இன்பமான ஒன்றாக இருக்கும்னா, இந்த உலக வாழ்க்கையை மறுமைக்காக தேர்ந்தெடுத்தவர்கள், இந்த உலக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அற்ப இன்பங்களை மறுமைக்காக விற்றவர்கள், மறுமைக்காக இந்த உலக வாழ்க்கையை முதலீடாக செலுத்தியவர்கள், முதலீடாக ஆக்கியவர்களுக்கு மரணம் என்பது இன்பமான தருணம். ஆனால் இந்த உலக வாழ்க்கையில மரணத்தை மறந்து வாழ்ந்தவர்கள், மரணத்துக்கு பயந்து அதை கண்டு விரண்டோடி அதை மறந்து, அப்படியான எனக்கு ஒரு மரணம் தேவையில்லை, எனக்கு இந்த உலக வாழ்க்கை தான் வேணும்னு உலகத்திலேயே இருந்தவர்கள், உலக சுகங்களுக்காக ஹராத்தை செய்தவர்கள், உலக சுகங்களுக்காக அற்ப இன்பங்களுக்காக அல்லாஹுவை மறந்தவர்கள், தொழாதவர்கள், குர்ஆனின் பக்கம் போகாதவர்கள், மறுமை சிந்தனை இல்லாதவர்கள், அல்லாஹுவை பார்க்க வேண்டுமே என்கின்ற எந்த அச்சமும் இல்லாதவர்களுக்கு மரணம்ங்கிறது ஒரு மிக பெரும் வழி என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிதான் பதிவு செய்கிறான். மரணங்கிறது மிக பெரும் வழி, அது மரணங்கிறது மிக பெரும் ரிக்ரெட், நம்ம தப்பு செஞ்சிட்டோமே என்கின்ற ஒரு எண்ணத்தை தரக்கூடிய ஒரு தருணமாக அவர்களுக்கு மாறும். ரப்பிர்ஜஊன், யா அல்லாஹ் எங்களை நீ மீண்டும் உலகத்துக்கு அனுப்பிவிடு என்கின்ற கோரிக்கையை வைக்கக்கூடிய நாளாக பாவிகளுடைய நாள், பாவங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடியவர்களுடைய அந்த நாள் மரண நாளாக இருக்கும். அன்பானவர்களே, மரணத்தை நாம மறந்துடக்கூடாது. இந்த மரணத்தை மறக்கக்கூடாது, மறுமையை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பல ரீதியான நினைவூட்டல்களை நமக்கு தந்துட்டே இருக்கிறான், குர்ஆனின் வழியாகவும் சுன்னாவின் வழியாகவும். ஆனால் யதார்த்தத்தில் குர்ஆனின் வழியாகவும் சுன்னாவின் வழியாகவும் தரக்கூடிய படிப்பினைகள் நம்மளுடைய உள்ளத்தை மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்படைய செய்தான்னு கேட்டால் நம்மளுடைய ஈமானிய பலவீனம் அது செய்யறதில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், தாஇகத்துல் மௌத், யானி ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறிப்பிடுகின்றான். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், குல் ஃபத்ரஉ அன் அன்ஃபுசிக்குமுல் மௌத இன் குன்தும் சாதிகீன். உண்மையாளராக நீங்கள் இருந்தால் மரணத்திட்டிருந்து நீங்க தப்பித்துக் கொள்ளுங்கள், மரணம் வராமல் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சேலஞ்ச் பண்றான். இப்போ மரணம்ங்கிறது உறுதியானது என்பதை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆனா இந்த வசனங்கள்லாம் நம்மளுடைய உள்ளத்தை திருப்புதான்னு கேட்டா இல்ல. ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மிக பெரும் கிருபை உடையவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வேறொரு மிக முக்கியமான நினைவூட்டலை நமக்கு தருகின்றான். அது என்னன்னா, சக மனிதர்கள் மரணிக்கிறது. நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் மரணிக்கும் பொழுது அது நமக்கான வஹி, நாளை எனக்கும் மரணம் வரலாம் என்கின்ற ஒரு மிக முக்கியமான செய்தியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பதிவு செய்கின்றான். அதிலும் குறிப்பாக சில மரணங்கள், எடா வாழ்க்கை இது, எப்படி நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம், இனியுமாவது நம்ம திருந்த மாட்டோமா, இப்படியே வாழ்ந்துட்டு இருப்போமா, இந்த மரணங்கள் இப்படியான மரணங்கள்லாம் நடக்குமா அந்த உலகத்துல, நம்ம இந்த உலகத்தை வேற மாதிரி நினைச்சிட்டு இருக்கிறோமே, இது இவ்வளவு சர்வசாதாரணமாக நம்ம பொருளாதாரம் வேணும், பணம் வேணும், வேலை வேணும், பிஸ்னஸ் வேணும், ரியல் எஸ்டேட்டில் முதலீடு செய்யணும், எதில் முதலீடு செய்யலாம், எதில் பணம், இப்படியெல்லாம் நம்ம யோசிச்சுட்டு இருக்கிறோம். ஆனால் இப்படி உலகத்தில் யதார்த்தத்தை நாம் பார்க்கும் பொழுது இந்த மரணம் எல்லாத்தையுமே நாசமாக்கிறது. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன மாதிரி மரணத்தை அதிகமாக நினைவு கூறுங்கள், இந்த மரணம் உங்களுடைய இன்பமான தருணங்களை துண்டித்து விடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே, அது உண்மைதானே. கம்பத்துல இப்படியான ஒரு மரணம் இன்னைக்கு காலை நான் கேள்விப்பட்டுட்டு அதிர்ச்சி அடைஞ்சிட்டு அந்த அதிர்ச்சியிலேருந்து இன்னும் மீளலை. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் மிகப்பெரும் ஒரு படிப்பினை நமக்கு தந்திருக்கின்றான். ஒரு சகோதரர், ஒரு இளைஞர், வாழ வேண்டிய வயசு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அப்படியான ஒரு இளைஞர், ஒரு ரொம்ப சின்ன வயசு, ஈதுல் அல்ஹாத் அபுஹாவை சந்தோஷமாக ஈத் அந்த பெருநாளை கொண்டாடியவர், புத்தாடை உடுத்தியவர், சந்தோஷமான எண்ணங்களை சந்தோஷமான நாட்களை எதிர்நோக்கியவராக அந்த இளைஞர், ஒரு சின்ன பையன், அவருக்கு ஒரு மரணம், அவர் மரணிக்கிறார். எலக்ட்ரிக்கல் ஷாக்கு, அவர் மரணிக்கிறாரு. அதை கேள்விப்பட்ட அவருடைய தந்தை ஹார்ட் அட்டாக் வந்து அதே நாளில் அவர் மரணிக்கிறார். காலையில் அந்த பையன் மரணிக்கிறாங்க, அதே நாளில் ஈவினிங் இவர் மரணிக்கிறார். ஒரே நாளில் இரண்டு மரணம், தந்தையும் மகனும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹு அக்பர். எப்படியான ஒரு படிப்பினைன்னு பாருங்க. நினைச்சிருப்பாங்களா அவங்க? அவங்க குடும்பம் நினைச்சிருக்குமா? அந்த ஊர் நினைச்சிருக்குமா? இன்னைக்கு அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் அதிர்ந்து போய் இருக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், அந்த உலக வாழ்க்கையினுடைய யதார்த்தம் இதுதான். மரணத்தை நாம் சந்தித்தே ஆக வேண்டும் என்கின்ற உண்மையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இளைஞனுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுத்திருக்கின்றான்.
நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், இளைஞராக இருக்கக்கூடிய நாம நினைச்சிட்டு இருக்கோம், நம்ம கையில பைக் இருக்கு, நம்மளுடைய உடம்பு வந்து உடல்ல வந்து ஆரோக்கியம் இருக்குது, நாம ஜிம்முக்கு போறோம், நாம என்ன வேணாலும் பண்ணலாம், யார்கிட்ட வேணாலும் வம்புழுக்கலாம், எப்படி வேணாலும் வாழலாம், எந்த கெட்ட பழக்கத்தை வேணாலும் செய்து கொள்ளலாம், சிகரெட் குடித்துக் கொள்ளலாம், மதுக்கு நாம அடிமையாகலாம், கஞ்சா அடித்துக் கொள்ளலாம், தாய் தந்தையர்களை மதிக்காமல் வாழ்ந்து கொள்ளலாம்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். எத்தனை ஆக்சிடென்ட், இது ஒன் ஆஃப் the accident, அவ்வளவுதான். எவ்வளவு நடந்துட்டு இருக்கு நம்மளுடைய கண்களுக்கு முன்னாடி. அப்ப இளைஞர்கள் நாம உயிரோடு இருக்க போகிறோம், இளைஞராக இருக்கக்கூடிய நமக்கு எந்த வலியும் வேதனையும் வரப்போறது இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறோமா? சுப்ஹானல்லாஹ், இல்ல. நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் இதெல்லாம் ஒரு அட்வைஸ் இல்ல. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்மை மிரட்டுகின்றான், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு படிப்பினை தருகின்றான். இப்படியான மரணத்தின் வழியாக நாம மாறுறோமா, மாறுவோமா? பாருங்க, யோசிங்க. இதுவரை நாம தொழலை, ஃபஜர் தொழலை, துஹர் தொழலை, அசர் தொழலை, மக்ரிப் தொழலை, இஷா தொழுவலை, ஜும்மாக்கு தான் நான் தொழுவேன், ஈதுக்கு தான் நான் தொழுவேன், தொழுகையாளியாக நான் இல்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். நம்முடைய மரணம் கொடுமையானது. நான் தர்காக்குத்தான் போவேன், நான் வந்து இணை வைக்கக்கூடிய செயலை தான் செய்வேன், அல்லாஹ் அன்றி மற்றவர்களிடம் அழைத்து பிரார்த்தனை செய்யக்கூடியவர்களாக நான் இருப்பேன், அல்லாஹ் இதை செய்யாதே, இப்படி செய்யாதே, இப்படி நீ வணக்க வழிபாட்டில் ஈடுபடாத, என்னை மட்டும் வணங்கு என்று சொல்லும் பொழுது அல்லாஹ்வை தவிர மற்றவர்களை வணங்கக்கூடியவர்களாக இருப்பேன்னா நினைத்துக் கொள்ளுங்கள், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்க வேண்டும். மரணம் மிக மிக கொடுமையானது. பண்பானவர்களை, இந்த மரணம் நமக்கு மிக பெரும் படிப்பினையை தர வேண்டும். சஹாபாக்களுக்கு தந்தது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒவ்வொரு மரண தருவாயிலும் நினைவூட்டல்கள் செய்வாங்க. நீங்க அடுத்தது மரணிக்க போறீங்க, இந்த உலக வாழ்க்கை ஒண்ணுமே இல்லை, இந்த உலக வாழ்க்கை யதார்த்தத்துல ஒண்ணும் இல்லாத ஒன்று, அல்லாஹ்வுக்காக வாழுங்க, அல்லாஹ்வுக்காக மரணிங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிடித்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழுங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பிடித்த மாதிரியான ஒரு மரணத்தை நீங்கள் சுவைத்துக் கொள்ளுங்கள் என்ற இந்த அட்வைஸை செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த தருணத்துல எனக்கும் உங்களுக்கும் நான் செய்யக்கூடிய இந்த உபதேசமும் அதுதான். இந்த மரணங்கள்லாம் நமக்கு படிப்பினையாக இருக்க வேண்டும். நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போட வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும். அது அல்லாஹ்விடம் மீளக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை விரும்பக்கூடியவர்களாக மாற வேண்டும். பாவ காரியங்களை வெறுக்கக்கூடியவர்களாக மாற வேண்டும். ஷைத்தானுடைய சூழ்ச்சியை அறிந்து அதை வெறுக்கக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். திரைப்படங்களுக்கும் திரை அரங்குகளுக்கும் நடிகர்களுக்கு பின்னாடியும் இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் சென்றார்கள் என்றால் அந்த வழியை அடைத்து கொண்டு எனக்கு மரணம் இருக்கின்றது, இந்த வழியில் நான் சென்றால் நான் நரகத்துக்கு போய்விடுவேன், இது உண்மையான வாழ்க்கை, மறுமை வாழ்க்கை என்கிறது உண்மையான வாழ்க்கை, இந்த போலியான இந்த உலக வாழ்க்கைக்காக, அழிய போகக்கூடிய இந்த உலக வாழ்க்கைக்காக, நிரந்தரமில்லாத இந்த அற்ப இன்பத்துக்காக நிரந்தரமான சொர்க்கத்தை நான் விட தயாராக இல்லை என்கின்ற ஒரு உறுதியை எடுத்து இளைஞர்கள் மாற வேண்டும். ஒரு ஊரினுடைய தலையெழுத்தை மாற்றக்கூடியவர்கள் இளைஞர்கள். யோசிச்சு பாருங்க, ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் அழைப்பு பணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை தொழுது வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஊர்ல இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாம் போதை பழக்கம் இல்லாமல், கஞ்சா இல்லாமல், சிகரெட் இல்லாமல், மது பழக்கம் இல்லாமல் இளைஞர்கள் எல்லாம் மாறிவிட்டார்கள் என்றால் அந்த ஊர் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அந்த வீடு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சுப்ஹானல்லாஹ்.
அப்படியான இளைஞர்களாக மாற வேண்டும். பிறருக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடிய பைக் இருக்குதுங்கிறதுனால பக்கத்தில் போய் அவங்கள்ட்ட ஹாரன் அடிக்கிறது, ஃபாஸ்ட்டாக போகிறது, நமக்கு தெரியுமா இதெல்லாம் ஹராம்னு? நம்ம நினச்சிட்டு இருக்கோம் இதெல்லாம் ஹலால்னு இல்லையா? பிறரை பயங்காட்டுறது, பிறருக்கு வந்துட்டு அச்சத்தை தர்ற மாதிரியான வேகத்தில் போகிறது, இதெல்லாம் நம்ம ஹலால்னு நினைச்சோம்னா நம்ம தப்பு பண்றோம், இதெல்லாம் ஹராம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை தடுத்திருக்கிறார்கள், இப்படி செய்வதை தடுத்திருக்கிறார்கள். பண்பான எனதரும் இளைஞர்களே, பெற்றோர்கள், ஏனைய மற்ற வயசுல இருக்கக்கூடியவங்க எல்லோருமே, இளைஞர்களோடு சேர்ந்து எல்லோருமே அல்லாஹ்விடம் மீளக்கூடிய வழியை நாம் பார்க்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் மீளக்கூடிய ஒரு வழி, நாளை எனக்கும் மரணம் வரலாம் அப்படிங்கக்கூடிய அந்த உண்மையை உணர்ந்தவர்களாக நாம் அல்லாஹ்விடம் மீள வேண்டும், தௌபா கேட்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்களை மன்னிக்க வேண்டுமே என்கின்ற ஒரு எண்ணம் நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை வணங்கி வழிபட்ட நிலையில நாம் மரணிக்க வேண்டும் என்கின்ற அந்த ஆசையும் அந்த நீயத்தும் அந்த செயல்பாடுகளும் நமக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த மரணமெல்லாம் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயம். இந்த மரணமெல்லாம் வெறுமனே எந்த ஒரு பாடமும் இல்லாமல் எந்த ஒரு படிப்பினையும் இல்லாமல் போச்சுன்னா ஒரு 2 நாள் 3 நாள் ஒரு வாரம் 2 வாரம் அதை பற்றி பேசுவோம், அப்புறம் அதை மறந்துட்டு போயிடுவோம், அவ்வளோதான். அடுத்தது நமக்கும் மரணம் இருக்குது, நமக்காகவும் தொழ வைப்பார்கள். அதான் சொல்லுவாங்கல்ல, உனக்கு தொழு வைக்கிறதுக்கு முன்னாடி நீ தொழுது கொள். அப்போ சுப்ஹானல்லாஹ், நமக்கும் தொழ வைக்க இருக்கிறாங்க, நம்மளையும் சந்தூக்கில் தூக்குவாங்க, நம்மளையும் அடக்க போகிறாங்க, நம்மளும் இந்த உலகத்திலிருந்து பிரிய போகிறோம், நம்மளுடைய அமல்கள் மட்டும்தான் நம்மளோட வரப்போகுது. அதனால நாம தனியாக தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை சந்திக்க வேண்டும் என்கின்ற அந்த ஒரு உண்மையை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்காக நம்முடைய வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். இந்த காணொலியின் வழியாக ஒருவர், நான் இனிமே தொழ ஆரம்பிக்கிறேன், இனிமே நான் கெட்ட வார்த்தை பேச மாட்டேன், இனிமே நான் சிகரெட் குடிக்க மாட்டேன், இனிமே நான் திரைப்படங்களை பார்க்க மாட்டேன், இனிமே இந்த நடிகர் நடிகை பின்னாடி போக மாட்டேன், இனிமே மோசமான அல்லாஹ் தடுத்த விஷயங்களை ஒரு காலமும் செய்ய மாட்டேன் என்கின்ற உறுதியை நான் எடுக்கிறேன். இனிமே இன்ஷா அல்லாஹ் நான் நல்ல முஸ்லீமாக வாழ போறேன், நான் நல்ல முஸ்லீமாகத்தான் மரணிப்பேன். அந்த உறுதிப்பாடை நாம் எடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவிடம் உதவியை தேடி நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டோம்னா அல்ஹம்துலில்லாஹ் மிகப்பெரும் வெற்றி இது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னுடைய உங்களுடைய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. படிப்பினையை பெற்று நல்ல மக்களாக நல்ல முஸ்லீம்களாக மாறுவதற்கு அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.